குருநாதர் உள்ளிட்ட குழு அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்முடைய அகில இந்திய சார ஜோதிடர்கள் சங்கத்தின் இருநூத்தி இருபத்தி ஓராவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் வருகிற பதிமூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதியம் இரண்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை குன்றத்தூரில் நம்முடைய குருநாதருடைய இல்லத்தில் நடக்க இருக்கிறது. இந்த கருத்தரங்கிற்கு நுழைவு கட்டணமாக வெறும் ரூபாய் நூற்றி ஐம்பது மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. நமது சங்கத்தில் உறுப்பினர்கள் இல்லாத ஜோதிட ஆர்வலர்கள், வாசகர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் கலந்து கொள்ளலாம். மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கின் தலைப்பு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, அதாவது உயர்கணித சார ஜோதிட முறையில் மருத்துவ ஜோதிடம் எப்படி கணிப்பது என்ற தலைப்பில் நம்முடைய குருநாதர் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் உங்களுக்கு விளக்க இருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் நம்முடைய சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர்கள் தவறாமல் கலந்து கொண்டு ஒவ்வொரு முறையும் தற்பொழுது தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள், தங்களுடைய அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். எனவே வருகிற இந்த கருத்தரங்கிற்கு தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி தவிர பொதுவான கேள்விகளுக்கும் நம்முடைய குருநாதர் தேவராஜ் ஐயா அவர்கள் விளக்கம் தருவார்கள். அதனால் தவறாமல் அனைவரும் கலந்து கொண்டு இந்த கருத்தரங்கை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். புதிதாக வரக்கூடிய அன்பர்களுக்கு இடம், லொக்கேஷன் ஒரு பிரச்சனையாக இருந்தால் வாட்ஸ் நம்மளுடைய கூகுள் மேப்பில் போயிட்டு KP training institute என்று தேடினாலே லொக்கேஷன் எளிமையாக கிடைத்துவிடும். அல்லது நம்முடைய குருநாதருக்கு ஒன்பது மூன்று எட்டு இரண்டு மூன்று மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு நான்கு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு அவரே உங்களுக்கு லொக்கேஷன் மேப்பை அனுப்பி வைப்பார். குறிப்பாக சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள நம்முடைய சார ஜோதிட சொந்தங்கள் அனைவர்களும் கலந்து கொண்டு மருத்துவ ஜோதிடம் பற்றி மகத்துவமான கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் நம்மை வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு நல்ல பணியை ஆற்றுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.